வணக்கம். Ilakiyamarivomprema. இப்போது உயிரோடு இருக்கின்றேன். எழுத்தாளர் இமயத்தின் படைப்புகள் ஒவ்வொன்றும் சமூகத்தை பிரதிபலிக்கும் கண்ணாடியாக திகழ்கிறது. அதிலும் குறிப்பாக உண்மை கதாபாத்திரங்களை மையமாக வைத்து எழுதுவதில் எழுத்தாளர் இமயத்தின் இடத்தை பிடிப்பது மிக கடினம். அப்படியான படைப்புகளில் ஒன்றாக 2022ஆம் ஆண்டு கிரியா பதிப்பகம் வெளியிட்டுள்ள இப்போது உயிரோடு இருக்கின்றேன் அப்படிங்கிற நாவலை பற்றிய ரிவ்யூ தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ. எழுத்தாளர் இமயத்தின் இப்போது உயிரோடு இருக்கின்றேன் கதை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெரிய காடு. அந்த காட்டுக்குள்ள நான் பயந்து போய் நின்னுக்கிட்டு இருக்கேன். என்னை சுத்தி ஏதோ ஒரு பெரிய கருமேகம் திரண்டு வர்ற மாதிரி இருக்குது. என்னடா கருமேகம் திரண்டு வருது அப்படின்னு நான் திரும்பி பார்க்கும்போது அந்த கருமேகம் மிகப்பெரிய பாம்பு கூட்டமா இருக்கு. அந்த பாம்பு கூட்டம் திடீர்னு என்னை பார்த்து துரத்த ஆரம்பிக்குது. நான் ஓடுறேன் ஓடுறேன் ஓடிக்கிட்டே இருக்கேன். நான் ஓடி பார்க்கும்போது காடு எல்லாத்தையும் தாண்டி நிலப்பரப்பை பார்த்து ஓடும்போது அங்க நான் பார்க்கறது மிகப்பெரிய கடல். அந்த கடலுக்கும் இந்த பாம்பு கூட்டத்திற்கும் இடையில் நான் பரிதவித்து போய் நிற்கும் போது மொத்த பாம்பு கூட்டம் திரண்டு என்ன அப்படியே முழுங்க வர்ற மாதிரி இருக்குது. ஐயோ அம்மா அப்படின்னு அலறி நான் கண்ணை முழிச்சு பாக்குறேன். நான் கண்ணை முழிச்சு பார்க்கும்போது நான் இருக்கிறது ஒரு மருத்துவமனையில். அம்மா அம்மான்னு நான் கூப்பிட்டு பாக்குறேன். பயத்துல அம்மா பக்கத்துல இல்ல. மெதுவா தடவி பாக்குறேன், பக்கத்துல அம்மா படுத்திருக்காளான்ட்டு. அம்மா பக்கத்துல இல்ல. கையை அசைக்க பாக்குறேன், கால் அசைக்க பாக்குறேன், எந்த அசையுமே இல்லாம நான் படுத்திருக்கேன். ஏன்னா இங்க படுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதுதான் நான் படுத்திருப்பது மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவு அப்படிங்கிறத நான் ரியலைஸ் பண்றேன். இப்போ அம்மா என் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. அம்மா வந்து நிக்கும் போது